இங்கே விவசாய சங்கத்தினுடைய பொறுப்பாளர் கிட்டத்தட்ட எட்டு கோரிக்கை அடிக்கிய மனுவை என்னிடத்தில் விளங்கியிருக்கின்றீர்கள் அதையும் இங்கே வாசித்திருக்கின்றீர்கள் இந்த கரு விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் குறித்து இந்த கோரிக்கை மனிலே கருத்துக்களை அண்ணா திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு ஏராளமான நன்மைகளை செய்த அரசாங்கம் விவசாயத்திற்கு நீர் முக்கியம் அந்த நீர் சில காலகட்டத்தில் பருவமழை சரியாக பொழியாத கால காலங்களில் வறட்சி ஏற்பட்டு விவசாயிகள் பாதிக்கப்பட்டு விடுகிறார்கள் அதையெல்லாம் அறிந்து ஆங்காங்க இருக்கின்ற ஏரிகள் குளம் குட்டை அனைத்தும் கொடிமராம திட்டத்தின் மூலமாக தூர் வாரப்பட்டு தூர் அந்த வண்டல் மனம் விவசாயிகளுக்கு இலவசமாக நிலங்களுக்கு இயற்கை உரமாக பயன்படுத்திக்கிட்ட விதமாக திட்டத்தை வகுத்து விவசாய பங்களிப்போடு இந்த குடிமராமத் திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி கொடுத்தோம் இதனால் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைத்தது ஒருபுறம் ஏரி ஆழம் பெய்கின்ற மழைநீர் அதிக அளவு தேங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது மற்றொரு புறம் இதில் அல்லப்பட்ட வண்டல் மண் விவசாயினுடைய நிலத்திற்கு அடி உரமாக இயற்கை உரமாக பயன்பட்டது அதனால் விளைச்சலம் கூடுதலாக கிடைத்தது ஆனால் இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு அதை அப்படியே கைவிட்டு விட்டாங்க மீண்டும் அம்மாவுடைய அரசு ஏற்பட்ட பிறகு தமிழகத்தில் பதினாலாயிரம் ஏரிகள் பொதுப்பணித்துறையின் கீழ் வருகிறது அதில் சுமார் ஆறாயிரம் ஏரிகள் நாங்கள் தூர்வாரப்பட்டோம் துறையின் மூலமாக இருபத்தி ஆறாயிரம் ஏரி குட்டை குளமெல்லாம் வந்தது அது முழுக்க முழுக்க ஊராட்சி ஒன்றியத்தில் இருந்து தனி சிறப்பு நிதி ஒதுக்கப்பட்டு அந்த ஏரி குளம் குட்டைகள்லாம் தூர்வாரப்பட்டது எஞ்சி இருப்பது இன்னும் ஒரு எட்டாயிரம் ஏரிகள் பொதுப்பணித்துறையில் இருக்கிற ஏரிகள் எஞ்சி தூர்வாராமல் இருக்கின்றது அதையும் அம்மாவுடைய அரசு வந்த பிறகு விவசாயுடைய கோரிக்கை ஏற்று தூர்வாரப்படும் அது கால்வாய் கால்வாய்கள் எல்லாம் திமுக அரசு இருக்கின்ற பொழுது தான் அதையெல்லாம் கால்வாய் தூர்வாரப்பட்டது தகுதலை இல்லாமல் தண்ணீர் நிலங்களுக்கு பாய்ச்சுவதற்காக அந்த பணியை நாங்கள் மேற்கொண்டோம் இந்த கருப்பு விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கம் ஒரு உறுதிமொழியை கொடுத்தது ஆட்சிக்கு வந்தவுடன் குறைந்தபட்ச ஆதார விலை நாலாயிரம் ரூபாய் கொடுப்பதாக சொன்னார்கள் இது வரைக்கும் கொடுத்ததாக தெரியல இதற்கென்று ஒரு தனி பட்ஜெட் போடணும்னு சொன்னார் ஆனால் அந்த பட்ஜெட்டில் ஒன்றுமே கிடையாது ஒரு எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும் ஏற்கனவே வேளாண் மானிய கோரிக்கையில் என்ன இருக்குதோ அதையே தான் அந்த பட்ஜெட்டில் இடம்பெற்றது அதோட பல துறையை ஒன்றாக இணைத்து பல துறைகள் அறிவிக்கப்படுகின்ற அறிவிப்புகள்லாம் ஒன்றாக இணைத்து அது வேளாண் துறை பட்ஜெட் என்று விவசாயிகளை ஏமாற்றியதுக்காக ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சு ஆகா நாங்களும் தொடர்ந்து வேளாண் பட்ஜெட் போட்டோம் என்ற ஒரு பொய்யான செய்தியை ஏமாற்று அரசாங்கம் செஞ்சது அண்ணா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இயற்கை சீற்றத்தால் விவசாயிகள் பயிரிட்ட பயிர் சேதமடைகின்ற பொழுது அதற்கு தக்க பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிக அளவில் விவசாயிகள் இழப்பீட்டு தொகை கொடுத்தோம் கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தீங்கன்னா அம்மா இருக்கும்போது கடன் தள்ளுபடி பயிர்க்கடன் அதாவது தொடக்க வேளாண் வங்கிகளை வாங்கி விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி நான் முதலமைச்சர் பொறுப்பேற்கின்றபோது கொரோனா காலம் அதில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டதாக கோரிக்கை வைச்சாங்க புயலால் பாதிக்கப்பட்டதாக கோரிக்கை வச்சவுடன் பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி பத்து கோடி விவசாயிகள் வாங்கிய தொடக்க வேளாண் வாங்கிகள் விவசாயிகள் வாங்கிய பயிர்க்குடன் தள்ளுபடி செய்யப்பட்டது இரண்டு முறை ஒரு ஐந்து ஆண்டில் இரண்டு முறை விவசாயிகள் பயன்படுகின்ற அளவுக்கு தொடக்க வேளாண் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்த அரசு விவசாயிகளுக்காக ஏராளமான திட்டம் இன்றைக்கு நான் விவசாயம் இருக்கிறேன் விவசாயில் கரும்பு சொன்னால் அதிகமாக கரும்பு பயிரிடுவோம் அதுவும் கரும்பு பயிரிட்டு வெள்ளை காய்ச்சி சர்க்கரை நாட்டு சர்க்கரை காய்ச்சி அதை எடுத்து விற்பனை செய்கிறோம் அதோட பல பயிர்கள் பருத்தி கடலை மஞ்சள் வாழை எல்லாமே நான் நேரடியாக எனக்கு பயிரிட தெரியும் ஏன் அந்தளவுக்கு விவசாயத்தில் எவ்வளோ கஷ்டம் துன்பம் துயரம் வேதனை என்ன என்பதெல்லாம் அனுபவ நீதியாக அறிந்தவன் ஒரு குழந்தை வளர்ப்பது போல வேளாண் பயிரை தான் விளைச்சலம் பெற முடியும் அது மட்டும் இல்லை என்றால் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது மற்ற பணி போகிற விவசாய பணி அல்ல அதற்கு நேர காலம் கிடையாது பகல் இரவு கிடையாது அனைத்து நேரங்களிலும் வேலை இருக்கக்கூடிய ஒரே தொழில் விவசாய தொழில் தான் அதுக்கு ரெஸ்டே கிடையாது நமக்கு அதே மாதிரி உபத்தொழில் விவசாய உபத்தொழில் கால்நடை வளர்ப்பு அந்த கால்நடை வளர்ப்பு நமக்கு ஒரு உபரி வருமானம் வர வேண்டும் அதற்கும் அதிமுக ஆட்சியில் நம்முடைய கள்ளக்குறிச்சி மாவட்டம் சேலம் மாவட்டத்துக்கும் எல்லையில் பிரம்மாண்டம் கொடுத்தேன் ஆயிரம் கோடியில் கட்டணும் அதே அந்த அரசு இந்த அரசு இந்த முழுமையை திறக்கலை அதனுடைய நோக்கம் என்ன நான் வெளிநாடு போகும்போது அங்கே ஒரு பால் பண்ணை பார்வையாகட்டேன் பஃபலா பால் பண்ணையை பார்வையிட்டேன் அந்த பஃலா பால் பண்ணையில் ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறு லிட்டரு ஒரு பண்ணையிலேருந்து உற்பத்தி பண்ணுறாங்க பால் கிட்டத்தட்ட ஒரு பசு அறுபத்தஞ்சு லிட்டரு பால் கறக்குது அந்த அதே மாதிரி இன்றைக்கு கலப்பின பசுக்களை உருவாக்கி விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுத்து விவசாயிகள் கட்டி வருமானம் பெற வேண்டும் அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த கால்டை பொங்கல் ஆராய்ச்சி நிலையத்தை நாங்கள் உருவாக்கணும் அதில் நம்முடைய சீர்தோஷ நிலைக்கு தக்கவாறு வாழக்கூடிய கிளப்பின பசுக்களை உருவாக்கி விவசாயிகளுக்கு கொடுப்பது ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் பால் கறக்கக்கூடிய அளவிற்கு பசு உற்பத்தி கொடுக்கும் இந்த அரசாங்கம் அதுலேயும் அரசியல் கால் புரட்சி கொண்டு விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய அற்புதமான திட்டத்தையும் முடக்கி வச்சிருக்கிறாங்க நாலு வருஷம் ஆச்சுங்க நான் கட்டி நான் இருக்கும்போது மேக்சிமம் தொண்ணூறு பத்து வருஷம் தான் எஞ்சி இருந்தது அதுவும் மருத்துவக் கல்லூரி க நானே திறந்துட்டு நான் இருக்கும்போதே திறந்துட்டேன் இந்த ஆராய்ச்சி நிலையம் கொண்டு திறக்கப்பட்டு அது நடைமுறைக்கு வந்திருந்தால் இந்த நான் சொன்ன இந்த செயல்பாடுல உணர்ந்த விவசாயிகளுக்கு இந்த கலப்பின பசுகளை கொடுத்துருக்கலாம் அது மூலம் ஆடு வளர்க்குறோம் இந்த ஆடு வளர்க்க பார்த்தீங்கன்னா நாம் ஒரு வீட்டில் வளர்த்தோன்னா ஒரு ஆண்டுக்கு இருபது கிலோ வரும் சொன்னால் ஆராய்ச்சியில மூலியமாக கண்டுபிடிக்கப்பட்ட ஆடு நாற்பது கிலோ எடை கொண்ட ஆடு வரும் அப்போ நம்ம ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கும் கோழி வளர்ப்பு பன்றி வளர்ப்பு மீன் வளர்ப்பு இதெல்லாம் இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் கண்டுபிடித்து நம்முடைய பகுதிக்கு விவசாயிகளுக்கு தேவையான அளவுக்கு நம்முடைய சுயதோசனைக்கு தக்க அளவுக்கு இந்த கால்நடை வளர்ப்பை கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இதெல்லாம் செயல்படுத்த தொடங்கணும் பிரமாண்டமாக கட்டி அப்படி காட்சி அளிக்கும் வரும்போது கூட நான் பார்த்து தான் வந்தேன் உண்மையிலேயே மன வேதனை அடி அது மட்டும் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே தெரியாது தெரியாது நம்மெல்லாம் பால் உற்பத்தி நமக்கு அப்பப்போ பால் உற்பத்தி பண்ணி நமக்கு ஒரு உப்பு தொழில வச்சிருக்கிறோம் நம்ம வீட்டுக்கு போக சில பேர் அங்கே இருக்கிற பால் பண்ணிக்க நம்ம பாலை விற்பனை செய்கிறோம் அந்த பால் உற்பத்தி சிந்து மாடு நாட்டு மாடு இருக்குது பல வகை மாடுகள் இருக்குன்னு பசுக்கள் இருக்குண்ண இப்போ காலக்கண்ணொட்டி போட்டால் சிந்து மாட்டில் அதிகமாக பால் கொடுக்க மாட்டாங்க அது வந்து நமக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும் அதே கிடேரி கிண்டு போட்டால் அதை வளர்த்தி மீண்டும் நமக்கு அந்த பச கன்று குட்டி மூலம் பெருசாகி பசுவாகி நமக்கு பால் கொடுக்கும் அதற்காக என்ன கன்று வேணுமோ அந்த கன்றை கொடுக்கின்ற அளவுக்கு ஆராய்ச்சி நாங்களே தான் ஊட்டியில் கட்டி கொடுக்கறதுக்கு நாங்கள் கொண்டாந்து பாதியே நிற்கிது ஐம்பது கோடி ரூபாயில் முடியல ஆ விவசாயிகளுக்கு எந்தெந்த வகையில் நன்மை கிடைக்க வேண்டும் விவசாயிகளுக்கு நாட்டு மாட்டில் காலைக்கிணவுன்னா காலைக்காலை அதே மாதிரி சிந்து மாட்டில் கிடைய கிணவுனால் இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செயல்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் இந்த அரசாங்கம் அத்தனையுமே கிடையாது இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு கூட பயிர் காப்பீட்டுத் திட்டத்தில் நிறைய இடத்துல காப்பீட்டை கடுமையாக பாதித்தாங்க விவசாயி இழப்பீடு கிடைக்கல நான் முதலமைச்சர் இருக்கும்போது கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரம் கோடி இந்தியாவிலேயே அந்த இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அந்த பயிர் காப்பீட்டுத் திட்டத்திலிருந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பனிரெண்டாயிரம் கோடி நான் பெற்றுத்தந்தோம் பனிரெண்டாயிரம் கோடி விவசாயிட்டு விவசாயிகள் வறட்சியால் பாதிக்கப்பட்டாங்க இந்திய அளவில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் விவசாயிகளுக்கு நிதி கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு கோடி கொடுத்தோம் இதையெல்லாம் எதற்காக சொல்லி சொன்னால் விவசாயி என்பது ஒரு பிரதான தொழில் வேளாண் தொழில் என்பது இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு உணவு கொடுக்கின்ற துறை தொழில் அதை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்ற நினைப்பது அது மட்டும் இல்லை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் அதிமுக ஆட்சி இருக்கும்போது நான் அறிவித்தேன் ஜீவா போட்டேன் அதில் தேர்தல் வந்தாலும் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்து நடைமுறைப்படுத்தப்படும் சொல்லி விவசாயிகள் எந்த நேரத்துக்கு போனாலும் பம்பு சட்டை இயக்குனா மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் கொடுக்கப்பட வேண்டும் என்று உத்தரவை வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசு இப்படி விவசாயுடைய கோரிக்கை முழுவதும் நிறைவேற்றப்பட்டது கருப்பு விவசாயிகள் என்னிடத்திலே எட்டு கோரிக்கை அடங்கிய மனுவை கொடுத்திருக்கின்றார்கள் அதை நிச்சயமாக என்னுடைய அரசு பரிசீலித்து உங்களுக்கு உதவி செய்யும் என்ற செய்தி இந்த நேரத்தில் சொல்லி இங்கே வரி அத்தனை விவசாயிகளும் விவசாயி சங்க நிர்வாகிகளும் தலைவருக்கும் நன்றி திட்டத்தோடு நன்றி